ரிஷப ராசி ஜூன் மாத பலன்கள் 2024. காலபுருஷனின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பிறந்தவர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். உங்கள் ராசியில்தான் சந்திரன் உச்சம் பெறுகிறார். மனம் மற்றும் உடலுக்கு காரகம் வகிப்பவர் சந்திரன். மன வலிமையும் உடல் வலிமையும் உடையவராக இருப்பவர்கள் நீங்கள். உங்களுக்கு உணவின் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். விதவிதமான வகைகளில் உணவை உண்பீர்கள். அதே சமயம் நீங்கள் சாப்பாட்டு ராமனாகவும் இருக்க மாட்டீர்கள். உங்களுடைய தாயார் செல்வாக்கானவராக இருப்பார். உங்களை பற்றிய சுய விவரங்கள் போதும் என்று நினைக்கிறேன். வருகின்ற ஜூன் மாதத்தில் கிரகங்கள் தருகின்ற கோச்சார பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த கோச்சார பலன்கள் என்பவை பொதுவான பலன்களாகத்தான் இருக்கும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் தற்பொழுது நடைபெறுகின்ற தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமானதாக இருந்தால் கோச்சார பலன்கள் அதை அதிகமாக்கும். முதலில் இந்த மாதத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். உங்களுடைய ஜென்ம ராசியில் இந்த மாதம் முழுவதும் குரு இருப்பார். சுக்கிரன் 12ஆம் தேதி வரை ஜென்ம ராசியிலும் பிறகு ராசிக்கு இரண்டாம் வீடான மிதுனத்திற்கும் சென்று விடுவார். ஜூன் மாதம் 17ஆம் தேதி வரை சூரியன் ஜென்ம ராசியிலும் அதன் பிறகு அவர் ராசிக்கு இரண்டாம் வீடான மிதுன ராசிக்கு சென்று விடுவார். மாதத்தின் முற்பகுதியில் புதன் உங்கள் ஜென்ம ராசியிலும் பிறகு மிதுனத்திற்கு சென்று அங்கே ஆட்சி பெறுவார். உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பெற்று மாதம் முழுவதும் இருப்பார். ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது, 10ஆம் வீட்டில் சனி, 11ஆம் வீட்டில் ராகு என இந்த அனைத்து கிரகங்களும் மாதம் முழுக்கவே இருப்பார்கள். இனி நாம் பலன்களை பார்ப்போம். முதல் 10 நாட்களில் இந்த 4 கிரக கூட்டணி உங்கள் ஜென்ம ராசியில் இருப்பது அதிகபட்ச நன்மைகளை அள்ளித்தரும் அமைப்பாக உள்ளது. ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெற்று உங்கள் ஜென்ம ராசியிலேயே இருக்கிறார். இந்த மாதத்தில் உங்களுக்கு புது வீடு, புது வண்டி, அரசு வேலை அல்லது தனியார் துறையில் உயர்ந்த பதவி என பல வகையிலும் சுக்கிரன் உங்களுக்கு நன்மைகளை அள்ளித்தரப்போகிறார். ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு உரிய சூரியன் ஜென்ம ராசியிலேயே இருப்பதால் வசதி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றன. ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். உங்களுடைய தாயாரின் ஒத்துழைப்பு முழுமையாக இந்த மாதத்தில் கிடைக்கும். ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் வீடுகளுக்குரிய புதன் ஜென்ம ராசியிலேயே இருப்பதால் பணத்தட்டுப்பாடு என்பது சிறிதும் இருக்காது. உங்களுடைய பிள்ளைகளின் மூலமும் உங்கள் பொருளாதாரம் உயரும். ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது இருப்பதால் மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் குருவின் பார்வையால் நீங்கி எதிர்காலம் பற்றிய உயர்வான சிந்தனைகள் உங்களுடைய மனதில் தோன்றும். புதன் ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கு வரும்பொழுது 9/6/2024க்கு பிறகு பணவரவு மிக மிக அதிகமாக இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனமான பதில்களால் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய பேச்சிலே நிதானம் அதிகமாக இருக்கும். நீங்கள் சொல்வது அத்தனையும் இந்த காலத்தில் பலிக்கும். ஒருவேளை நீங்கள் சோதிடராக இருந்தால் மிகச்சிறந்த சோதிடர் என இந்த மாதத்தில் பெயரெடுப்பீர்கள். உங்களுக்கும் உங்கள் தாய்மாமனுக்குமான உறவு நன்றாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். 15/6/24க்கு பிறகு உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சியடைகிறார். இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்தில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க வங்கியில் கடன் கேட்டு நீங்கள் விண்ணப்பித்து இருந்தால் இப்போது கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். குரு ஜென்ம ராசியில் ஜென்ம குருவாக இருந்து கெடுதல்கள் செய்வார் என்று நினைக்க வேண்டாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனும் குருவும் பகைவர் என்பதால் சுக்கிரனின் வீட்டில் குரு இருப்பதால் உங்களுக்கு குரு நன்மைகளையே செய்வார். குருவின் பார்வை உங்கள் ஜென்ம ராசிக்கு 5, 7 மற்றும் 9 ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. இந்த காலத்தில் உங்களுக்கு திருமண தடைகள் விலகி திருமணம் நடக்கும். குழந்தை பிறப்பதில் இருந்த சிக்கல்கள் தீரும். முதல் திருமணத்திலே தோல்வியுற்றவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் ராசியில் உள்ள 4 கிரக கூட்டணி இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மைகளை தரும் நிலையில் உள்ளது. உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் வீடுகளுக்கு உரிய செவ்வாய் ராசிக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். விவசாயம் செய்யக்கூடிய நிலம் விற்பனையாவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். உடலில் அதிக வெப்பம் ஏற்படலாம். அதிக வெப்பமடைவதன் காரணமாக சில தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படலாம்.
குளிர்ச்சி தரும் உணவுப் பொருட்களை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துணைவரின் மூலம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு கூட்டாளிகள் மூலம் தொல்லைகள் ஏற்படலாம். செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதால் செவ்வாயால் கிடைக்கும் கெடுபலன்கள் சிறிதளவாகத்தான் இருக்கும், பெரிய பாதிப்புகளை தராது. ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் வீடுகளுக்கு உரியவர் சனி. அவர் 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி யோகக்காரகன். யோகக்காரகன் 10ஆம் வீடான தொழில் மற்றும் ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய உயர்வு என்பது படிப்படியாக இருக்கும். உங்களுக்கு பின்னடைவு என்பதே இருக்காது. வேலையில் இருக்கும் ரிஷபராசியினருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. வேலை செய்யும் இடத்திலே உங்கள் திறமைக்கு பரிசும் பாராட்டுகளும் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடான பாகியஸ்தானத்துக்கு அதிபதியான சனி அந்த வீட்டிற்கு 2ஆம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் எதற்கெல்லாம் ஆசைப்பட்டீர்களோ அத்தனையும் சனி உங்களுக்கு கொடுக்கப் போகிறார். சனி உங்கள் ராசிக்கு வாரி கொடுக்கும் வள்ளலாக செயல்படுவார். ராசிக்கு 11ஆம் வீட்டில் ராகு இருக்கிறார். ராகு இருப்பதற்கு ஏற்ற இடம் இது. மூத்த சகோதரத்துடனான உறவில் அதிக விரிசல் ஏற்படும். செல்வம் தேடுவதில் தீய வழியில் ஈடுபடுவதற்கான ஆசை உங்களுக்கு ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஆசைகளை தூண்டுவது ராகுவின் வேலையாக இருக்கும். பணம் வருவதற்கு குறைவு இருக்காது. இருந்தாலும் பேராசையுடன் பணம் ஈட்டும் முறைகளில் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் ரிஷபராசியினருக்கு வாழ்வில் ஒரு பொன்னான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.